வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது இன்றைய நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். வாண்டட் பிரின்ஸ்பால் எய்டட், அருள்மிகு பழனி ஆண்டவர் காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் கல்ச்சுரல், திண்டுக்கல் road, Palani. Qualification as per University Grant Commission, Government of Tamil Nadu and Madurai Kamarajar University norms. விண்ணப்பிக்க இறுதி நாள் 6/9/2024 மாலை 5:30 மணிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். தகுதியுடையவர்கள் இந்த விளம்பரத்தை நன்கு படித்து பார்த்து விண்ணப்பித்து பயனடையவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.